AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 4ஆம் இடத்திலே ராகு, 5ஆம் இடத்திலே சனி பகவான், 6ஆம் இடத்திலே சுக்கிரன், 7ஆம் இடத்திலே சூரியன் புதன், 8ஆம் இடத்திலே குரு பகவான், 9ஆம் இடத்திலே செவ்வாய், 10ஆம் இடத்திலே கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா ஜூன் 6ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதே ஜூன் 6ஆம் தேதி புதன் பாருங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு அமர இருக்கிறார். ஜூன் 15ஆம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் 22ஆம் தேதி புதன் பாருங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் ரொம்ப பலவீனமாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி ரொம்ப பலவீனமாக இருக்கிறதுனால பாருங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். இப்போ 4-5 மாதமாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல் மன அழுத்தங்கிறது இருக்குங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அந்த காரியத்தில் இழுபறி, அந்த காரியத்தில் ஏமாற்றம், அதே போல் பணவரவில் தடை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க 4-5 மாதமாகவே விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல் ஒரு கோயிலுக்கு போகணுன்னா கூட போக முடியாத சூழ்நிலை, தகப்பனாருக்கும் பல வகையில் பாருங்கள் சிரமங்கள், முக்கியமாக பணப்புழக்கம் இல்லாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு 4-5 மாதமாக மேலதிகாரிகள் தொல்லை, வேலைப்பளு, அலைச்சல், இதெல்லாம் பாருங்கள் நிறைய இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அந்த நிலை இந்த மாதம் மாற இருக்கிறது. விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த கஷ்டங்கள்லாம் மாறுங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி 10ஆம் இடத்துல சிம்ம ராசியில் அமர இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி 10ஆம் இடத்துல அமர்வதனால உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். அதாவது ரொம்ப தூரத்தில் வெளிநாட்டில் ஒரு சிலருக்கு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் இந்த மாதம் பலம் பெறுவதனால எதையும் வெல்ல முடியும். இதுக்கு முன்னால் இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் இந்த மாதம் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து உத்தியோகம் சார்ந்த பாருங்கள் உங்களுக்கு கஷ்டங்கள் மாறும், வியாபாரத்தில் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், சொந்த தொழிலில் பிரகாசம் ஏற்படும். இப்படி பாருங்கள் உங்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல் குரு பகவான் பாருங்கள் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்துட்டே இருக்கிறார். அப்போ பாருங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. குரு பாருங்கள் இன்னும் ஒரு வருஷத்துக்கு 2ஆம் இடத்தை பார்த்துட்டே இருப்பார். ஒரு சிலருக்கு நல்ல குடும்பம் அமையும், குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் மாறும். அதே போல் உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். பாருங்கள் முக்கியமாக வந்து குடும்பத்தில் புது நபர்கள் சேர்க்கை ஏற்படும். அதாவது நீண்ட காலம் குழந்தை பாக்கம் நபர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கம் இருக்குங்க. 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுவது.
அதே போல் மூன்றாம் அதிபதி நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அவர் கோணமேறி ஐந்தாம் இடத்துல வலுவாக இருக்கிறார். அப்போ ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறார். சனி நின்ற இடம் விருத்திங்க. பூர்வீக சொத்து மூலம் பாருங்கள் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். அதே போல் புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே போல் புது ஆபரணங்கள் எடுக்க முடியும். அதே போல் போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியும். மூன்றாம் அதிபதி கோணமேறி வலுவாக இருந்தால் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்கத்தில் நல்ல ஒரு பதவியில் அமர முடியும். அதே போல் தகவல் தொடர்பு சார்ந்த விஷயத்தில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. பண்ணை தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பது சிறப்புங்க. ஆனால் சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது ஆறு, ஏரி, குளம், குட்டை, நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறது, கடலில் குளிக்கிறது இதெல்லாம் தவிர்க்கணுங்க இந்த மாதம் பாருங்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல் இந்த மாதம் பாருங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போதும் கொஞ்சம் விழிப்பாக போகணும். விருச்சக ராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலையும் விருச்சக ராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. இந்த மாதம் சுக்கிரன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்போ சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். இந்த மாதம் பாருங்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் சூரியன் பாருங்கள் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அது பாருங்கள் உங்களுக்கு நன்மை தரும். சூரியன் ராசியை பார்க்குற வரையும் பாருங்கள் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும். அதே சூரியன் எட்டாம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைவதும் 10ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பதும் உங்களுக்கு தொழில் ரீதியாக அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் புதன் பாருங்கள் எட்டாம் இடத்துல அமர்றார். புதன் எட்டாம் இடத்துல அமரும் பொழுது எதிர்பாராத யோகம் கிடைக்கும். குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இதெல்லாம் கிடைக்குங்க. ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் ஒரு சிலருக்கு திடீர்னு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும். ஏன்னா எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் செவ்வாய் பாருங்கள் இந்த மாதம் 10ஆம் இடத்துல அமர்வது உங்களுக்கு நன்மை. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே ரொம்ப வீக்காக இருந்த செவ்வாய் இந்த மாதம் சிம்மத்தில் 10ஆம் இடத்துல அமர்வது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். செவ்வாய் 10ஆம் இடத்துல அமர்ந்து அவருடைய 4ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு விழுவதனால எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப சுறுசுறுப்பாக முடிப்பீங்க. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து. அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த மாதம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கடைசியில் பாருங்கள் சுக்கிரன் 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். அப்போ இந்த மாதம் பாருங்கள் கடைசியிலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. சுக்கிரன் ராசியை பார்க்கக்கூடிய அந்த காலங்கள் உங்களுக்கு நல்ல பண வரவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத ஒரு யோகம், திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் ராகு பகவான் பாருங்கள் 4ஆம் இடத்துல இருக்கிறார். ராகு வந்து 4ஆம் இடத்துல இன்னும் 1.5 வருஷம் இருப்பார். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறங்க விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல் ஏதாவது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். 4ஆம் இடத்துல ராகு இருப்பது.
அதே போல் பாருங்கள், குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் ஒரு சில தடைகள் வரும். தடைகளுக்கு பிறகு தான் அந்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பாருங்கள், கொஞ்சம் ஒரு தடை ஏற்பட்டு அந்த காரியம் திரும்ப நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நான்காம் இடம் நிம்மதி ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பழுதுகள் இருக்குமே தவிர பெருசாக இருக்காதுங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது. அதே போல் கேது 10ஆம் இடத்துல இருக்கிறார். கேது வந்து 10ஆம் இடத்துல இருப்பதும் உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு நுணுக்கங்கள் ஏற்படும். அதாவது நீங்கள் செய்கிற உத்தியோகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்வார் வந்து கேது 10ஆம் இடத்துல இருப்பது. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தாங்க ரொம்ப உங்களுக்கு 8ஆம் இடத்துல மறைந்தாலும் அவர் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யோகாதிபதி. அவர் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால 2ஆம் இடம் பலம் பெறும். அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு மறைவாக இருக்கிறதுனால மறைமுக வருமானங்கள் வரும். அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, வக்கீல் தொழில் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் நிதி சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் குரு 8ஆம் இடத்துல மறைந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்க திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் 24, 25, 26 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் 3, 4, 5, அதே போல் ஜூன் 9, 10, 11, ஜூன் 14, 15, ஜூன் 21, 22, 23, 24, ஜூன் 29, 30 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் விருச்சிக ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.